பிரைஸ்தலோட் கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிரைஸ்தவின் எளிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார் ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசிர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றிக் கொடுப்பார் இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள் எனக்கன்பான இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம் இடம் பாருங்கள் என்பதாக அல்லது இடம் கொடாதே என்பதாக இந்த நாளிலே பலவிதமான காரியங்களில் இடம் கொடுக்காதபடி நாம் காணப்படுகிறோம் ஆனால் ஒரு சில இடங்களிலே ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் தொலைந்து போகிறது ஆசீர்வாதங்கள் ஏன் நம்முடைய கரங்களிலே கிடைக்காமல் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும் போது பல விதமான காரியங்களிலே இடம் கொடுத்தது நிமித்தமாக இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சில காரியங்களில் வேதத்தின் அடிப்படையிலே இடம் கொடாமல் இருக்கும் போது நிச்சயமாய் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் இந்த காலை உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எதிலாம் இடம் கொடுத்து இருக்கிறீர்கள் எதிலையெல்லாம் இடம் கொடாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லி சிந்தித்து பார்த்து அதன் அடிப்படையிலே இந்த காலைகளிலே இடம் கொடாமல் இருக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை அளவில்லாமல் நன்மையினால் நிரப்புகிற தேவனாக காணப்படுவார் முதலாவதாக எதிலே நாம் இடம் கொடாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள் இங்கே பார்க்கும் போது முதலாவதாக பிசாசுக்கு இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் உலகத்திற்கு இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் எப்பொழுதும் கர்த்தரை நாடுகிறவர்களாகும் கர்த்தரை சேவிப்பவர்களாக கர்த்தரையை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் இன்றைக்கு பல நேரங்களிலே சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு நம்மை நாமே மாற்றிக்கொள்ளுகிறோம் பிசாசுக்கு இடம் கொடுத்து விடுகிறோம் எல்லாம் நம்முடைய கிடைக்கும் என்று சொல்லி நினைத்து கொண்டு இழந்தவர்களாகவே காணப்படுகிறோம் இந்த நாளிலே முதலாவதாக பிசாசுக்கு இடம் கொடாதபடி நாம் இருக்க வேண்டும் இரண்டாவதாக எதிலே நாம் இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது ரோமர் பதினாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கும்போது போது ரோமர் பதினான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே உங்கள் நன்மை தூஷிக்கப்பட இடம் கொடாதிருங்கள் இங்கே பார்க்கும் போது இரண்டாவதாக வேதம் சொல்கிறது உங்கள் இன்றைக்கு பல நேரங்களிலே தேவையில்லாத காரியத்தை செய்பவர்களாய் நாம் காணப்படுகிறோம் இது தூஷிக்கப்படுகிறது இந்த கால நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டாவதாக நம்முடைய நன்மையானது தூஷிக்கப்பட இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் எல்லாவற்றிலும் சரியாய் நாம் இருப்போமே என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவார் இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நன்மை இடம் செயல்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும் மூன்றாவதாக எதிலே நாம் இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது தீத்து இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே இவைகளை நீ பேசி போதித்து சகல அதிகாரத்தோடும் கடிந்து கொள் ஒருவனும் உன்னை அசட்டை பண்ண இடம் கொடாதிருப்பாயாகு இங்கே பார்க்கும் போது மூன்றாவதாக ஒருவனும் நம்மை அசட்டை பண்ணாதபடிக்கு அதற்கு இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் ஆம் பிரியமானவர்களே எந்தெந்த இடத்திலே எதை பேச வேண்டுமோ அதை சரியாய் பேசி போதித்து கணிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிற ஒரு காரியம் மற்றவர்கள் நம்மை அசட்டை பண்ணுகிற அளவிற்கு நாம் நடந்து கொள்ளுகிறோம் அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு நாளிலே நாம் காணப்பட வேண்டும் எதற்கு இடம் வேண்டும் என்று சொல்லி இங்கே மூன்றாவதாய் நாம் பார்க்கிறோம் ஒருவனும் உங்களை அசட்டை பண்ணாதிருப்பீர்களாக நான்காவதாக எதிலே நாம் இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது லேவியர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது பதினெட்டாம் அதிகாரம் வசனத்திலே நீ உன் சந்ததியில் யாரையாகிலும் மோளகென்று தீக்கடக்கும்படி இடம் கொடாதே உன் தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதே நான் கர்த்தர் இங்கே பார்க்கும் போது நான்காவதாக எதற்கு நாம் இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் போது இங்கே வேதவசம் ஆராதனைக்கு இடம் இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை அறிந்து கொண்டு இனி இதுல பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி யோசித்தவர்களாக இனி நம்முடைய வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்கப்பெறாது என்று சொல்லி நினைத்தவர்களாக விக்கிரகத்துக்கு நேராய் ஓடிவிடுகிறோம் விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடுத்தவர்களாய் காணப்பட்டு விடுகிறோம் ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது விக்கிரக ஆராதனைக்கு இடம் கொடாது தி உன்னை இடம் கொடுக்காது இந்த காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்களில் இடம் கொடுப்பவர்களாய் இருப்போம் என்றால் நம்மை நாமே மாற்றி கொள்கிறவர்களாகும் தேவனுக்கு நேராக திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும் ஐந்தாவதாக எதிலே நாம் இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும் போது வேதம் சொல்லுகிறது பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே உன் மாம்சத்தை பாவத்திற்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே அது புத்தி பிசினால் செய்தது என்று தூதனுக்கு முன் சொல்லாதே தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியையை அளிப்பானேன் இங்கே பார்க்கும் போது ஐந்தாவதாக எதற்கு நாம் இடம் கொடாதபடி இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய மாம்சமானது பாவத்திற்குட்படாதபடிக்கு நம்முடைய வாய்க்கு இடம் கொடாதபடி இருக்க வேண்டும் இன்றைக்கு மனிதர்கள் பாவத் என்கிற ஒரு காரியத்தில் அகப்பட்டவர்களாக அதற்கு இடம் கொடுத்தவர்களாக காணப்படுகிறார்கள் ஆனால் வேதம் சொல்கிறது அதற்கு இடம் கொடாது இந்த நாளிலே இடம் கொடாதபடி நாம் இருக்கும் போது மாத்திரம்தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்பட முடியும் இந்த இதை கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கன் தேவ தேவையிலே வேதம் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்னவென்றால் இடம் எல்லாம் இடம் கொடாதே என்று சொல்லி பார்க்கும் போது முதலாவதாக பிசாசுக்கு இடம் கொடாதவர்களாய் இருக்க வேண்டும் இரண்டாவதாக நன்மை தூஷிக்கப்பட இடம் கொடாதவர்களாய் இருக்க வேண்டும் மூன்றாவதாக ஒருவனும் நம்மை அசட்டை பண்ண இடம் கொடாதவர்களாய் இருக்க வேண்டும் நான்காவதாக விக்கிரக ஆராதனைக்கு ஐந்தாவதாக மாம்சமானது நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்துக்கு ஒட்படாதபடிக்கு வாயை இடம் கொடாதபடி இருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் இந்த நாளிலே இவைகளில் எல்லாம் இடம் கொடாமல் நாம் இருக்கும் போது தேவனையே நோக்கி பார்ப்பவர்களாய் இருக்கும் போது அவரோடு கூட இருப்பவர்களாய் நாம் காணப்படும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார் தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களாம் செபிக்கலாம் கிருபையும் இறக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே இந்த ஆசிர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உமை துதிக்கிறோம் உமை ஸ்தோத்தறிக்கிறோம் நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம் இடம் கொடாத என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்று கொடுத்திருக்கிறீர் இந்த கால வேலையிலே இதை கேட்டு கொண்டிருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே கேட்ட வேத வாக்கின்படியாக இடம் கொடாமல் இருந்து உம்முடைய கரத்தில் இருந்து ஆசிர்வாதத்தையும் நன்மைகளையும் சுதந்திரித்துக் கொள்ள நீரே கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் நீரே பெரிய காரியங்களை செய்வீராகும் நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக மூலமாய் உங்களை ஆசிர்வதித்து இந்த நாளில எல்லாவற்றிலும் இடம் கொடாதபடி நாம் இருக்கும் போது தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் காணப்படுவாராகு ஆமே காட் பிளஸ் யூ